நாவ் KK Dinesh. Me Saurashtra high ஸ்கூல் கவுன்சில் எலெக்ஷனமு டாக்டர் TNK தான் அணிமு ஹிபிரிய. அவர குரூப் மென்க்யான் எட்டு தெங்க துமி ஆதரவு தெனா மெனத்த குச்சிஸ் எல்ல வீடியோ கிளிப்பிங்கு. மீ அத்த ஹிபிரிய தாம் அவிகினு மதுரை காந்தி NMR Subburaman ஐயான் அவிகினு ஆத்மா சுட்டு ஃபில்லேசத்த தாமு ஹிபிரி வத்தகரரியா. தெனு அங்க சிகடி திய வாட் காய மெனதி எண்ணம், சொல், செயல் இல்ல தீன அவிகினு சொக்கட்கனு ஒண்டே நேர்கோடும் ரணோ மெனினு அங்க சிகடி திடிச்சிய. தெல்ல நிர்வாகம், சௌராஷ்டிரா ஹை ஸ்கூல் நிர்வாகம் கடைபிடிச்சாராஸ்க்யா, தெல்ல தானு சல்லராஸ்க்யா மெனத்த உண்டாள் துரஜோல் விளக்கம் தியங்க மெனத்தஸ் எல்ல வீடியோ காமு. எண்ணம், தெங்க எண்ணம் செர்க்க நீ மெனத்தக உதாரணம் காய மெனதி ஜானகிராம் ஹால் மினி மெனத் கோன் பந்தி தியேய ஜானகிராம் ஐயான். ஞானி ராமாச்சாரி ஹால் மினி மெனரியா விகினு பந்தி தியேய ராமாச்சாரி ஐயான். கெண்டன் போல்டம் மினி சேத்த பிரைமரி ஸ்கூல் தியேய கோனு கெண்டன். இச ராத்தவளு தெல்ல எல்லாம் ரீனுண்ட தீ போல்டம் பிரிச்சிக்கினு AKR society mini நாவ் தோத்த காய் காரணம்? LKT society mini கக குச்சி தோத்த முன்னு அவேனி? தெல்லெடுஸ் எண்ணம் செர்க்க நீ மெனத்த உண்ட ப்ரூஃப் ஒய்யாரிய. நெக்ஸ்ட் சொல். காய் மெனராசி BRJ Kannan டாக்டர்னு அவிகினு உண்ட வீடியோ சொடதி எனு சங்கீரிய புற சொட்டவத்த மினி இகினூஸ் பதில் தேராஸ் தவிர தெலக விளக்கம் தேரானி. ஒன்ட வரிம் தேராஸ் எல்லாம் புற சொட்டவத்த மினினு. தெனு சங்கேய பாஞ்சு போல்டம் தீன ஹுயிரஸ் பா மினி மெனயா துமி ஒப்பிலிடியானா. தோச்சாத அங்குன் அவிகினு கெய்ய சங்கிராசி ஒன்னு துரஜோல் ஆதாரம் ரியத் மறுப்பு தெவ. தி சொட்டி சங்கரிய சொட்டவத்த மெனத்த சங்காடி ஹிப்பிர வள்ளதி துர சொல் அவிகினு தப்பு மெனத்த ப்ரூவ் கோரிய. ஸோ, எண்ணம், சொல், செயல். மீ அமி ஜம்ஜி தேவதி 2022மு மெம்பர்ஸ்னு செச்சுலுவ, கவர்னிங் பாடி தோவ மினினு அவர்கள் வாக்குறுதி தியாசி செயல்படுத்தியாசி. 287 மெம்பர்னு செச்சிலாசி. கொங்க செச்சில்ரே மினி சேதவினு அஸ்கி தெங்க ஃபேமிலி, தெங்க ஃப்ரெண்டு, வத்யான்னு வத்யான்னு ஃபேமிலி. பராடு மென்கேன் கோட் ஜியாஸ். பராடு மென்கேன் சே துங்க புற மென்கேன் கன் லவரணியா துங்க. துங்க ஓட்ட வரத்தனுஸ் துங்க மென்கேன் மினி ஹுடுல மாதிரி சே. ஸோ, செயல் மில்ல அவிக்கினு கொண்ட நேர்கோடும் நீ. எங்குட் சவகா TNK தானு தெங்க சேரிட்டி உண்ட ಚಲ್ತಗೆಲ್ಲಿಗಿನು ತೆನು ಜೋಡಿಂಚೇ ಅವಿಗಿನು ದುಸರದಂಗ ದಿಲೇಸೆ. ಎಂಗುಟ್ ಕಾಯರಾಮ್ ಮಿಣದಿ ದುಸರದನ ಜೋಡಿಂಚಿ ಚಾರಿಟಿ ಕೆರೆಯ ಎಂಗ ಹೊಯ್ಲೇಸೆ. ಹಿಂದ AKR society ಸೊಂದ ಅವಿಗಿನು ತೆಲ ಮೂನು ಪೊಲ್ಟಂ ಮೆಳ್ಳ ಅವಿಗಿನು society mini ಹೊಯ್ಯ ಹೋಣ, ಹೊಯ್ಯ ಹೋಣ ಮೆಣತ್ತೇಸಿ ಅವರ வேண்டுகோಳು.
ARJ
ತೆಲಗ ತುರ ಆದರವು ಮೈಲರಿಯ.